First line நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஃபர்ஸ்ட் லைனை பொறுத்தளவுக்கு இன்டர்நேஷ்னல் politics ஐ எளிமையாக கொடுக்கணும் அப்படின்றது தான் முதல் நோக்கமாக துவக்கப்பட்டது. அதே மாதிரி சர்வதேச அளவில் நம் தமிழர்களுக்கு குறிப்பாக என்ன வாய்ப்புகள்லாம் இருக்குது, தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இருக்குது, அவர்களுக்கு எந்த வகையில் உதவ முடியும் அப்படின்ற வகையில் நம்ம இதை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் லைனை பொறுத்தளவுக்கு நிறைய ப்ரொமோஷன் விளம்பரங்கள் வரும். நீங்கள் சொல்லுங்கள், ப்ரொமோட் பண்ணுங்கள் அப்படின்னு. நம்ம எதையுமே நம்மளுடைய வியூவர்ஸை யார்கிட்டையும் கொண்டு அடகு வைக்க நான் தயாராக இல்லை. விளம்பரத்துக்கு 50,000 வருது, 25,000 வருது, 30,000 வருது, இல்லை 10,000 வருதோ, உடனே எதையாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நானே பேசி ஹைலைட் பண்ணால் போகும் அப்படின்னு சொல்லி என்னை தேடி வரக்கூடிய நண்பர்கள் நிறையா இருக்காங்க. ஆனால் சின்ன சின்ன விளம்பரங்கள், அது வந்து இப்போ ஒரு பினாயில் விளம்பரம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து அதில் ஏதாவது கூட குறையாக இருந்தால் கூட உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். 100 ரூபா 200 ரூபா போகுது, அவ்வளோதான். ஆனால் உங்களை கொண்டு போய் பெரிய விஷயத்தில் அது இப்போ இதில் வந்து பெரிய லட்சக்கணக்கில் லாஸ் பண்ணுறது, சூதாட்டங்கள், இதெல்லாம் வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. எனக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் தேவையில்லை. நான் பணத்திற்காக மட்டும், எனக்கு மிகப்பெரிய பண தேவை இருந்தாலும் பணத்துக்காக மட்டும் நான் சேனல் நடத்துகிறவங்க கிடையாது. என்னை ஃபாலோ செய்பவர்கள், இப்போ பின்பற்றுபவர்கள், நம்பி இந்த சேனலை பார்க்குறவங்களை ஏமாத்துகிற இது துளி கூட எனக்கு எந்த காலத்துலேயும் கிடையாது. இறைவன் அப்படி என்னை வைக்கவும் இல்லை. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு வாய்ப்பு. இப்போ ஒரு நண்பரை சந்திச்சிருக்கோம். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்காவில் 55 நாடுகள் இருக்குது. ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டில் 55 நாடுகள் இருக்குது. இப்போ நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக America, Britain, France, German, Italy, Australia இப்படி தான் இருக்கும். ஜெர்மன் இப்படி தான் இருக்கும். ஏன்னா வளர்ந்த நாடுகளில் போய் சம்பாதிக்க முடியுமா, அங்கே போய் என்ன தொழில் பண்ணலாம், வேலைக்கு போகலான்னு. ஆனால் வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஆப்பிரிக்காவில் நீங்கள் வந்து யூரோப்பியன்ஸோ வெஸ்டர்ன் மீடியாவோ பயமுறுத்துகிற மாதிரியான நாடுகள் ஆப்பிரிக்காவில் இல்லை. ஏன்னா ஆப்பிரிக்காவில் வளங்கள் கொட்டி கிடக்கு. ஸோ வளங்கள்னால் நம்ம என்ன போய் நிலக்கரி சுரங்கமாக தோண்ட முடியும் அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு 1 கோடி ரூபா, 1.5 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணி கூட பல கோடிகளை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸில் பல நாடுகள் இருக்குது, பல நாடுகள் இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு போய் நல்ல நல்ல வருமானம். ஆப்பிரிக்காவில் இல்லை இருக்கவனுக்கே வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது லேபருக்கு, அடிமட்ட லேபர் தான் ஆப்பிரிக்கன்ஸ் பார்ப்பாங்க. ஆனால் அறிவுசார் வேலை செய்பவர்களுக்கு, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா டெக்னிக்கல் லேபர்ஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் மிகப்பெரிய வாய்ப்பு ஆப்பிரிக்காவில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். திரு ராஜேஷ் அவர் வந்து நீண்ட காலமாக ஆப்பிரிக்காவில் தொடர்பு, இப்போ கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு நாடுகள், குறிப்பாக எத்தியோப்பியாவில் ஒரு பயங்கர செல்வாக்கு படைத்தவர். அங்கே வந்து கல்வி யூனிவர்சிட்டிகளோட டீட் போட்டு பல மாணவர்கள் அங்கே அனுப்பப்படுகிறார்கள். அவர்களே இங்கு கொண்டு வரக்கூடிய பணிகளையும் அவர் செய்து வருகிறார். அதே மாதிரி தொழில் செய்வதற்கான ஆலோசனைகளையும் அவர் வழங்கி வருகிறார். அவர் தான் நம்ம சந்திக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது எளிதாக சம்பாதிக்கக்கூடிய. அமெரிக்காவில் போய் கஷ்டப்பட்டு விசாக்கு செலவு பண்ணி அதை பண்ணி கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ஸ் எத்தனை வருஷம் கழித்து வரும்னு தெரியாது. நீங்கள் வேறு நாட்டில் போய் இப்போ தொழில் பண்ணுறதில் விட சிறிய முதலீட்டில் பெரிய அளவு லாபம் பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயம் பண்ணலாம். அதுக்கான மானியங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது குறித்து தான் ராஜேஷ் நம்மகிட்ட பேசியிருக்காரு. ராஜேஷ் வந்து திண்டுக்கல் ஆஃபீஸ் வச்சுருக்காரு. அவர் பூர்வீகம் தமிழகம் தான், தமிழர் தான் அவர்.
ஆனால் அங்கே தொடர்புகள் இருப்பதெல்லாம் அவர் தற்போது இங்கே வந்திருக்கிறதுனால எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லைன் வியூவர்ஸ்க்காக இந்த பேட்டியை நான் வழங்குறேன். வாங்க உள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு சந்திப்பு. திரு ராஜேஷ், திண்டுக்கல்லை சேர்ந்தவர். ஆனால் ஆப்பிரிக்க நாடுகளில் மிக செல்வாக்கு படைத்த, அதாவது கல்வித்துறை சார்ந்த பல்வேறு தொடர்புகளை உள்ளவர். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் ரிஜிஸ்டரான ஒரு நிறுவனத்தோட தலைவர் தான் திரு ராஜேஷ். இப்போ வந்து என்னென்னா, ஆப்பிரிக்கா பற்றி நம்ம அவர்கிட்ட டீட்டெயிலாக கேட்பேன். ஏன்னா ஆப்பிரிக்காவில் நீண்ட ஒரு அனுபவம் பெற்றவர். பல்வேறு நாடுகள், உகாண்டாவாக இருந்தாலும் சரி, எத்தியோப்பியா இருந்தாலும் சரி. இப்போ எத்தியோப்பியாவில் அவர் முக்கியமாக பல பங்களிப்பை செய்து வருகிறார். அடுத்து வந்து உலகத்தமிழ் மாநாட்டை எத்தியோப்பியாவில் நடத்துவதற்காக அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். அவர்கிட்ட அந்த ஆப்பிரிக்கா நாடை பற்றி நீங்கள் இது வரைக்கும் பல்வேறு இதில் பார்த்துருப்பீங்க. ஆப்பிரிக்கானாலே ஒரு பயங்கரம், அங்கே போனாலே குலகாரன் இருப்பான் அவர்கள். ஏன்னா பார்ப்பதற்கு ஒரு அவர்கள் வந்து ஒரு நீக்ரோன்ற வார்த்தை இப்போ தடை செய்யப்பட்டிருக்கு, பயன்படுத்தக்கூடாது. இருந்தாலும் அவர்கள் வந்து பார்ப்பதற்கே பயங்கரமாக இருப்பாங்க, ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாங்க. ஸோ வந்து அவர்களை பார்த்தாலே ஒரு அச்ச உணர்வு வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வெஸ்ட்டு பரப்பி வச்சுருக்கு. ஸோ வந்து ஆனால் உண்மையிலேயே ஆப்பிரிக்காவில் அப்படி தான் இருக்குமா? பயம் இல்லாமல் போயிட்டு வர முடியுமா? அங்கே எந்தெந்த நாடு சேஃப்டியாக இருக்கும்? ஸோ வந்து மக்களுக்கு என்ன மாதிரி இப்போ இந்தியா மாதிரி தான் இருக்குமா? இல்லை அங்கே வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது? தொழில் ரீதியாக அங்கே வந்து என்னென்னலாம் இந்தியர்கள் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் ராஜேஷ்கிட்ட கேட்க போகிறோம். வணக்கம் சார் ராஜேஷ். இப்போ ஆப்பிரிக்கானாலே எத்தனை கண்ட்ரீஸ் இருக்குது? இப்போ அதில் பார்த்திங்கன்னா இப்போ சவுத் ஆப்பிரிக்காலெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து அது பல செய்திகளே வந்திருக்கு. என்னென்னா, ஒரு முறை வந்து அவர்கள் சுதந்திரம் பெற்ற பிறகு என்ன ஆகுதுன்னா, ஒலிம்பிக்கில் மெடல் அடிச்சுட்டு வந்தவருக்கு அந்த கவர்மெண்ட்டே கார் கொடுக்குது. அவர் வந்து ஒரு ஷாப்பிங்காக போகிறார் மனைவியோட. ஒரு ஏழை, அவர் ஏழை வந்து கருப்பினத்தை சேர்ந்தவர் போகிறாரு. அவரையே அதே கருப்பினத்தை சேர்ந்தவர் அடித்து அந்த காரையும் பிடுங்கிட்டு வாங்கின பொருள்லாம் பிடுங்கிட்டு துரத்தி விட்டதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் நடந்திருக்கு. ஸோ இப்படி பல்வேறு சில நாடுகளில் அந்த மாதிரியான சூழல்லாம் இருக்குது. இப்போ ஆப்பிரிக்கானா ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காவும் ஒரே கண்ணோட்டத்தோடு பார்க்கணுமா, இல்லை ஒவ்வொரு நாட்டையும் ஒவ்வொரு மாதிரியாக பார்க்கணுமா அப்படின்றத பற்றி நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாட்டில் இருந்து investment, foreign direct investment policy மாறுபடும். அப்படி வரும்போது இப்போ எத்தியோப்பியா அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த 99 வருஷத்துக்கான லீஸுக்கு நீங்கள் ஏக்கர் கணக்கில் ஹெக்டேர் கணக்கில் எடுத்துக்கலாம். அதுக்கான தொகை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஸ்கொயர் மீட்டர் வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு 1 ரூபான்னு வரும். 1 ரூபாய்க்கு குறைந்தபட்ச அமௌண்ட்லேயே வந்துட்டு நீங்கள் 100 ஏக்கர் 200 ஏக்கர் அளவில் நீங்கள் லீஸுக்கு எடுத்துடலாம். அது 99 வருஷத்துக்கு அந்த லீஸ் எடுத்த பிறகு நீங்கள் என்ன மாதிரியான விவசாயம் பண்ண போகிறீங்க? இப்போ ஒரு நாட்டுக்கு போய் அந்த நாட்டில் நான் உளுந்து சாகுபடி பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அந்த நாட்டில் உளுந்து சாகுபடிக்கு ஏற்ற இடம் எது, அதோட டெம்பரேச்சர் என்ன, எல்லாத்தையும் இது பண்ணி ஒரு 2-3 இடத்த சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதில் நமக்கு எந்த இடம் எவ்வளோ வேணும் அப்படின்னு நம்ம பிஸ்னஸ் ப்ரொப்போசலை பொறுத்து அதற்கான லீஸ் தொகை பெறப்பட்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணீங்கனாலும் அதுக்கு வந்துட்டு சப்சிடி இருக்கும். சப்சிடின்றது ஒரு தண்ணி வந்துட்டு இலவசமாக கொடுப்பாங்க, மின்சாரம் இலவசமாக கொடுப்பாங்க.
இப்போ ஆப்பிரிக்க நாடுகளில் என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குது? அங்கே இப்போ தொழில் தொடங்க வராங்கன்னு வச்சுங்க, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வராங்கன்னா என்ன மாதிரியான தொழில்களை தொடங்குவதற்கு அங்கே வாய்ப்பு இருக்குது?
ரெண்டாவது லேபர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்காரவங்கள வந்துட்டு லேபராக நம்ம யூஸ் பண்ணுவோம், நம்ம இந்தியர்களை வந்துட்டு எக்ஸ்பர்ட்டாக யூஸ் பண்ணுவோம். அதற்கு காரணம் நிறைய ஆப்பிரிக்க நாடுகள் கல்வியில் வந்துட்டு கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க. கல்வியில் ஏன் பின்தங்கி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வசதி வாய்ப்புகள். இப்போ இந்தியாவே எடுத்துட்டிங்கன்னா கடந்த 10-15 வருஷத்தில் தான் நம்ம அந்த சாலைகளில் 4 வழி சாலைகளே நம்ம மேம்படுத்தி இப்போ தான் சாலை போக்குவரத்தே நல்லா இருக்குது ஒரு 10-15 வருஷத்தில். அப்போ ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நாடுகளில் நம்ம அளவுக்கு ஒரு ரயில்வே நெட்வொர்க் கிடையாது, சாலைகள் கிடையாது. ஆனால் இன்றைக்கி டிரான்ஸ் ஆஃப்ரிக்கன் ரோடு அப்படின்னு சொல்லி சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து மேலே கென்யா வரைக்கும் ரோடு போடுறாங்க. ஸோ ஆஃப்ரிக்காவில் யூரோப் மாதிரி ஆஃப்ரிக்கா உள்ள அனைத்து நாடுகளுக்கும் நீங்கள் ரோடு வழியாகவே போயிடலாம். டிரான்ஸ் ஆஃப்ரிக்கன் ரோடு போடுறாங்க. அப்போ அந்த டிரான்ஸ் ஆஃப்ரிக்கன் ரோடு போடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ரோடு போடுற இன்ஜினியர் நம்ம நாட்டை சேர்ந்தவராக இருப்பார். அங்கே வேலை பார்க்குற லேபர் அந்தந்த நாட்டை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே லேபர் கிடைக்கிறது ஈஸி. ஸோ அந்த லேபர் கேட்டகரியில் நம்ம நாட்டில் இருந்து போகிறத காட்டிலும் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்க்கு வேலை வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதே மாதிரி நல்லா படித்த எக்ஸ்பர்ட்ஸ், ஒரு ப்ரொஃபஸர், ஒரு டாக்டர், ஒரு சயின்டிஸ்ட்டு, ஒரு கம்பெனி CEO லெவலில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலைவாய்ப்புகள் இருக்குது. யாருக்கு உதவி செய்வார்கள் அப்படின்னா யார் வேணாலும் அங்கே பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த foreign direct investment policy Ethiopia அப்படின்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் $2 லட்சம், இன்றைக்கி தேதிக்கு 1,80,00,000 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபா உங்களுடைய இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் இந்தியாவிலேருந்து எத்தியோப்பியாவுக்கு நீங்கள் கொடுத்துட்டு ஒன்ஸ் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்க, எத்தியோப்பியா இன்வெஸ்ட்மெண்ட் கமிஷனில் நீங்கள் இந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை லைசன்ஸ் ப்ளஸ் பிஸ்னஸ் லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த லைசன்ஸ் கொடுத்த பிறகு பிரகாரம் உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் ப்ரப்போசல்கேற்ப உங்களுக்கு என்ன மாதிரியான இடம் தேவைப்படுகிறது, நிலம் தேவைப்படுகிறதுன்றதை கவர்மெண்ட்டை டிசைட் பண்ணி கவர்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு பண்ணுவாங்க. அந்த இடஒதுக்கீடு பண்ணுறப்ப நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 ரீஜனில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இந்த ரீஜனில் நான் ஒரு 100 ஏக்கர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணி. மொரோக்கோ அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாடு எடுத்துட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி, என்ட்ரி வந்துட்டு ரொம்ப கம்மி, உடனே பண்ணலாம். Botswana, Malawi, Ghana, South Africa, அது இல்லாமல் நைஜீரியா, ஏமாற்றுபவர்கள் அதிகம் இருப்பவர்கள் என்று அறியப்படும் நாடு, உண்மையிலே சிறந்த நாடு. அங்கே நம்ம ஊர் கோயிலே இருக்குது, கோயில் இருக்குது, கும்பாபிஷேகம் வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. இங்கேருந்து நம்ம அர்ச்சகர்கள் எல்லாம் அங்கே வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி அங்கே கோயிலே இருக்குது. மொரிஷியஸில் கிட்டத்தட்ட 100 ஆண்டு பழமையான முருகன் கோயில் இருக்குது. அது மாதிரி நிறைய நாடுகள் உங்களுக்கு நல்ல பாதுகாப்பான நாடுகள் இருக்குது, நல்ல பாதுகாப்பான பிஸ்னஸ். அது இல்லாமல் இன்றைக்கி நல்ல பூமிங்கில் நீங்கள் பண்ணணும்னா சாஃப்ட்வேர் சம்மந்தமான துறைகளில் நீங்கள் வந்துட்டு இப்போ நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம். அங்கே இஆர்பி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நம்ம டாக்ஸி, அதுக்கு டாக்ஸி சர்வீஸ், பைக் சர்வீஸு, அப்புறம் ஃபுட் ஆர்டரு, இது போன்ற இஆர்பிகள்லாம் வந்துட்டு அங்கே சேவை பண்ணுற அந்த சாஃப்ட்வேர்லாம் இன்னும் அந்த ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு சிறந்த கதை சொல்ல, ஒரு இன்சிடென்ட் சொல்லணும்னா, எத்தியோப்பியாவில் நம்ம ஓலா ஊபர் மாதிரி அங்கே புதுசாக ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து ஒரே வருஷத்தில் அந்த கம்பெனி பல மில்லியன் டாலர்ஸ்க்கு அதிபதியாக ஆனாங்க. ஒரு சின்ன ஆப் மூலமாக அந்த டாக்ஸி சர்வீஸ் கொண்டு வந்தது. இன்றைக்கி எத்தியோப்பியாவில் எங்கே போனீங்கன்னாலும் நீங்கள் நின்று டாக்ஸியில் கொண்டு போகலாம். இதற்கு என்ன காரணம்னா, நான் சொன்ன மாதிரி டெக்னாலஜி ட்ராபேக்கு. முக்கால்வாசி இன்னும் வந்துட்டு காடுகளாக இருக்கிற காரணத்தினால நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குது. சரி, ஆனால் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே 4G 5G எல்லாம் வந்துருச்சு. அப்போ நீங்கள் சாஃப்ட்வேர் சம்மந்தமாக ஒரு நெட்வொர்க்கிங் சம்மந்தமாக தொழில் ஆரம்பித்தால் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதில் எஜுகேஷன் சம்மந்தமான இஆர்பி, பிஸ்னஸ் சம்மந்தமான இஆர்பி, இன்க்ளூடிங் ஒரு வெப்சைட் டிசைன், எல்லா விதமான இதுவும் பண்ணலாம். அதே மாதிரி மீடியா சம்மந்தமான இது, அங்கே ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னா ஹாலிவுட்டுக்கு அடுத்து பாலிவுட்டு, கோலிவுட்டு தான்.
ஆனால் அங்கே ஆஃப்ரிக்கா மூவிஸ்னு நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? இல்லை ஆஃப்ரிக்கா மூவிஸ்னு ஏதாவது ஒரு சிறந்த படங்கள் ஆஸ்கார் லெவலில் வந்திருக்கானா? கிடையாது. அப்போ அந்த நாட்டில் அந்த மக்களை வச்சு நம்ம ஒரு ஃபிலிம் ட்ரைனிங் கொடுக்கலாம். அந்த ஃபிலிம் ட்ரைனிங் மூலமாக மீடியாவை வந்துட்டு இன்னும் சிறந்த முறையில் கொண்டு வரலாம். அதில் சில நாடுகளுடைய இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நைஜீரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலே இருக்குது. அந்த யூடியூப் சேனலில் ஒரு குழந்தை நடிக்கும், அதுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அந்த குழந்தை வந்துட்டு எப்படி ஒவ்வொரு இடத்துல போய் அது சேட்டைகள் பண்ணுது அப்படின்ற மாதிரி ரொம்ப கைவிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ ஒரு மீடியா டெக்னாலஜி, விஷுவல் கம்யூனிகேஷன் இதெல்லாம் எப்படி நம்ம கொண்டு வரலான்னு அதுக்கான முயற்சிகள், அதுக்கான பிஸ்னஸ் இது. அதே மாதிரி ஆஃப்ரிக்கா மக்கள் நிறைய எதிர்பார்க்குறது என்னென்னா ட்ரைனிங். ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியும், அந்த விஷயத்தை வந்துட்டு இன்னும் நல்லா கற்றுக்கணும் அப்படின்னா training on software development, training on cyber security, training on artificial intelligence, இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டே நீங்கள் நடத்தி ஒரு ஸ்கில்டு இன்ஸ்டியூட்டாகவே நடத்துனீங்கனாலுமே உங்களுக்கு அதில் சிறந்த முறையில் பிஸ்னஸ் பண்ணலாம் நீங்கள்.
இவ்வளவு நேரம் ஃபஸ்ட் லைனுக்காக ஆஃப்ரிக்காவை பற்றி, ஏன்னா இப்போ தமிழ் சேனல்களில் ஆஃப்ரிக்காவை பற்றி எதுவுமே வந்திருக்காது, நிச்சயமாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஆஃப்ரிக்காவில் இவ்வளோ வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பற்றிலாம் வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை. ஸோ நம்மளுடைய இந்த ஃபஸ்ட் லைனில் வந்து ராஜேஷ் அவர்கள் இந்த ஆஃப்ரிக்காவை பற்றி பல தகவல்களை நம்முடன் பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ நன்றி திரு ராஜேஷ். நன்றி.